அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது அர்ஷத், பழைய பேர் தினேஷ்குமார். ஸோ என்னோட ஊர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். ஸோ நான் இங்கேருந்து சென்னையில் ஹெச்ஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் எடுத்துக்கிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, why do people convert to Islam, மக்கள் ஏன் இஸ்லாத்தை மாறுகிறார்கள்னு சொல்லி டாபிக் எடுத்திருக்கேன். ஸோ இது என்னோட பர்சனல் லைஃப்லையும் நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இஸ்லாத்தில் ஃபர்ஸ்ட் நான் இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். ஏன்னா எஜுகேஷன், ஒரு கல்விங்கிற ஒரு அறிவு இருந்தால் தான் நம்ம அதை பற்றி புரிஞ்சுக்க முடியும். அது நான் ரெண்டு விஷயத்துல ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஒன்று, இஸ்லாத்துல நான் வந்து எடுத்துக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா கல்விங்கிறது ஒரு மனுஷன் ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது சயின்டிஃபிக்காக இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒருத்தனுக்கு வந்து நீ வந்து ஒரு கெடுதல் செஞ்சா உனக்கு வந்து திருப்பி வந்து கெடுதல் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் ஆகும் இல்லை, நமக்கு வந்து ஒரு தெரியாம நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. பட் ஆனால் நம்ம ரியல் லைஃப்ல பார்த்தா நமக்கு வந்து ஒரு நமக்கு கெட்டது நடக்கும்போது அது தெரியும், நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நம்ம கடவுள் இந்த மாதிரி ஒரு விஷயம் கொடுத்துருக்கான்னு இருக்கும். அதே மாதிரி நம்ம லைஃப்ல பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணிட்டு இருப்போம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நல்லது ஒரு கெட்டது சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நமக்கு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்லது கெட்டது விஷயத்துக்கு சொல்றது யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நமக்கு எது ஒரு பேசிக்ஸாக உள்ளது பார்த்தீங்கன்னா நம்மளோட ரிலீஜன். இப்போ நம்ம ரிலீஜனுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இஸ்லாம் தான் 100% சொல்லுது, இஸ்லாம் தான் 100% கரெக்டாக இருக்கணும்னாக்கே இல்லை. இஸ்லாம் மட்டும் சொல்லலை, எல்லா ரிலீஜியமும் அதோட பேசிக்ஸ்லேருந்து எல்லாமே டாப் டு பாட்டம் கரெக்டாக சொல்லியிருக்கு. பட் ஆனால் அது வந்து நம்ம வந்து யாரும் எடுத்து படிச்சு பார்க்கறதில்ல. ஸோ எனக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு. எனக்கு என்னன்னா எல்லாரும் வந்து இப்போ ஒரு முஸ்லீம் தான் அவங்களோட ரிலீஜன் அவங்களோட புக்ஸ் எடுத்து படிச்சு பார்க்குறாங்க, ஐ மீன் குரான் எடுத்து பார்க்குறாங்க. ஒரு கிறிஸ்டின் தைக்க அவங்களோடது பைபிள் எடுத்து பார்க்குறாங்க. ஏன் நான் ஒரு ஹிந்துவா இருக்கேன், நான் என்னோடதையும் எடுத்து படிச்சு பார்க்க மாட்டேங்கிறேன்? நான் மற்றவங்களுக்கு குறை சொல்ல வேணாம், நான் இருக்கு என்னோடது படிச்சு பார்க்குறேன், அது என்ன இருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம அதை உள்ள ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி பார்க்கும்போது அதுல சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரிலேட்டட் டு இஸ்லாமை பொருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரே விஷயம் தான் என்ன சொன்னிச்சு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அது ரொம்ப ரூடாகவும் ரகடா சொல்ல மாச்சு, உனக்கு வந்து அறிவு இல்லையா, உனக்கு நான் மூளை கொடுக்கலையா அப்படின்னு கேட்க மாச்சு. என்னடா அது இப்படி ஒரு விஷயமா இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குரான்ல சொல்லல, நான் வந்து பைபிள்ல சொல்லல, என்னோட ரிக்வேதத்துல படிக்க ஆரம்பிச்சு, உனக்கு நான் மூளை கொடுக்கலையா, ஏன் உனக்கு வந்து நான் வந்து 6 அறிவு படிச்சுட்டு இருக்கேன், 5 அறிவு பார்த்தீங்கன்னா நான் எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டேன், இதெல்லாம் செய்யணும் பண்ணணும் போகணும்னு சொல்லி வச்சுட்டேன். ஆறாவது உனக்கு எது என்ன கொடுத்துருக்கேன்னா ஸ்பெஷலாக உனக்கு வந்து சிந்திக்கிற அறிவு கொடுத்துருக்கேன், இது படிக்கலாமா வேணாமா, இது உனக்கு வேணுமா வேணாமாங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும் தான் உனக்கு கொடுத்துருக்கேன், அதை நீ யூஸ் பண்ண மாட்டியா, நீ 5 அறிவு கீழே போயிட்ட, ஏன் ஒரு அறிவு கீழே போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்ட விஷயம் எனக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்லுது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல. நெக்ஸ்ட் உள்ள படிக்க என்னால் முடியல, என்னடான்னு சொல்லிட்டு சரி ஓகே நெக்ஸ்ட் உள்ள படிக்கும் போது ஒரு ஒரு விஷயமும் தெரிஞ்சுச்சு. நீங்க வந்து இப்போ நீங்க வந்து ஒரு விஷயம் அம்மா அப்பாவுக்கு நீங்க வந்து காலில் விழுன்னு சொல்றோம், காலில் வந்து சாரி காலில் விழுன்னு சொல்லி நம்ம வந்து வீட்டில் பெரியவங்களாம் சொல்லுவாங்க. பட் ஆனால் நம்ம வந்து அதோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நம்ம நல்லா பார்த்துங்கிற கான்செப்ட் தான் இருக்கும். அவங்களோட லைஃப்ல நம்ம வந்து பிறந்ததுலேருந்து நம்ம வந்து இறந்து போற வரைக்கும் அவங்க உயிரோட இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிற மாதிரி கான்செப்ட் தான் அதுன்னு சொல்லிக்காங்க. தவிர அதெல்லாம் விட்டுட்டு நம்ம அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும், ஸோ அவங்கள பிளெஸிங்ஸ் இருக்கும் மட்டும் தான் சொல்றாங்க தவிர அதோட மெயின் டெப்த் யாரும் சொல்றது இல்லை. ஆனா நம்மளுடைய ரிக்வேதத்திலையும் யஜுர்வேதத்திலையும் சாமவேதத்திலையும் அதர்வண வேதத்திலையும் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா அது இந்த தான் ஒரு கான்செப்ட்லாம் இங்க சொல்லி வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமோ இருந்தாலும் சரி, ஒரு நமக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூவா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு காடு நம்ம வந்து நம்ம ப்ரே பண்ணிருக்கோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் நம்ம எல்லாமே இதுல போய் முடியும் பார்த்தீங்கன்னா காட். ஸோ நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளமோ எதாக இருந்தாலும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ ஃபேமிலிட்டையோ எல்லா விஷயமும் அதை ஷேர் பண்ண முடியாது. ஸோ நம்ம ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோன்லி தனியாக இருக்கும்போது நம்ம வந்து என்னடா கடவுளை இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லும்போது நம்ம வந்து எல்லா கடவுளும் திட்டுறதில்ல. ஸோ கடவுளை என்ன இப்படி பண்ணிட்டியே சொல்லி நம்ம திட்டுறோம். ஸோ அப்போ வந்து கடவுள் என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, யார் வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு மனிதர், யார் வந்து ஒரு இது அவர் நம்பவே கூடாத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு தேவைக்கு மட்டும் யூஸ் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மனிதன் சொல்லி ரிக்வேதத்துல இருந்துச்சு. இப்படி அப்படிங்கும்போது அவனுக்கு எப்போ தேவையோ அப்போ மட்டும் கடவுளை நாடிட்டு, அப்போ மட்டும் அவனோட பிளெஸிங்ஸோ அவனோட நன்மையை மட்டும் எடுத்துக்கிட்டு, கெட்டது அவனுக்கு வந்து ஒரு நார்மலா லைஃப் நல்லபடியா ஸ்மூத்தா போகுது அப்போனா வந்து இதெல்லாம் கொடுத்த கடவுள் தானே, இதெல்லாம் செஞ்சதெல்லாம் கடவுள் தானே சொல்லி அவனுக்கு வந்து ஒரு நன்றி சொல்றதோ அவனு நினைச்சு பாக்குறதையோ எதுவுமே நினைச்சு பார்க்க ஐ மீன் எதுவுமே அவனுக்கு வந்து ஒரு நன்றி கடனா இருக்கிறது இல்லை. சொல்லப்போனா அவனுக்கு வந்து ஒரு உண்மையா இருக்கிறதில்ல. ஸோ இதனால கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னா, இதுல மோசமான யாருன்னா மனிதன் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு விஷயம் வந்து இஸ்லாத்துல வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு ஒரு மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இப்போ நான் வந்து ஒரு பைபிள் எடுத்து படிக்கும் போதோ, நான் வந்து என்னோட வேதத்தை எடுத்து படிக்கும் போதோ, இல்லை கடவுளேன்னு சொல்லி நான் வந்து ஒரு நாத்திகத்துல போகும்போதோ எனக்கு வந்து யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. பட் ஆனா நான் வந்து ஒரு குரான் எடுத்து பார்த்தாலோ ஒரு சின்னது ஒரு இஸ்லாமிய லைட் எடுத்து பார்த்தாலோ நிறைய பேர் பயந்தாங்க, இதையெல்லாம் ஏன் எடுத்து வச்சிருக்க, இதெல்லாம் வச்சுக்க, அதை தூக்கி போட்டுரு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம், எங்க வீட்டுல இருந்து நான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோமா, இப்படி போயிட்டு வந்தோமான்னு சொல்லும்போது எங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்க, நார்மலா வச்சிருந்தாங்க. நான் பள்ளி அவசர சைடோ இல்லை என் ஃப்ரெண்டு முஸ்லீம் ஃப்ரெண்டோட ஒரு பிரியாணியோ இல்லை அவன்கிட்ட சும்மா பேசிடுங்கன்னு சொல்லுது, அவன்கிட்ட ரொம்ப வச்சுக்காத வேணாம் சொல்லி அது சொல்ல மாட்டாங்க, அது ஃபுல்லாவும் சொல்ல மாட்டாங்க, சம்திங் ஏதோ விஷயமா இருக்கும். நான் கேட்டேன் ஏன் இதெல்லாம் போது அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு வந்து இன்னும் இன்னும் புரிஞ்சுச்சு. அப்போ இஸ்லாம் சம்திங் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை பார்த்து பயப்படுறாங்கன்னா ஒண்ணு ரெண்டு விஷயம், ஒண்ணு நம்ம தப்பு பண்ணணும், இல்ல அந்த விஷயம் தப்பா இருக்கும். அப்படி எடுத்து பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுச்சு. அதுல ஒரு விஷயம் ஸ்ட்ராங்கா சொன்ன ஒரு விஷயம் நினைக்கா, நம்ம வந்து இப்ப சொன்னல ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், அப்புறம் பைபிள்ல இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் நான் படிச்சிருப்பேன். லாஸ்டா வந்து இஸ்லாம். ஸோ இஸ்லாம் வந்து அவன் எல்லா நான் அந்த வேதத்துல படிக்கும்போது அது ஒரு டாப், அது லாஸ்டா ஒரு ரெண்டு டாட்டோட முடிக்கல, ஒரு கமாவோட முடிச்சு. இதோட இந்த வேதம் முடியல, இதுக்கு அப்புறம் இன்னொரு வேதம் வருது, அது வந்து லாஸ்ட் ஒரு ஃபைனல் வேதம் வரும், அது நீங்க அதோட முடியுது. அது மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஒரு வந்து இறை தூதர் வருவாங்க, கடைசி ஒரு தூதர் வரும், அவரோட முடியும், இதோட முடியாது. இது இங்கிருந்து ஆரம்பம்னு சொல்லி தான் எல்லாத்துலயும் போட்டுருந்துச்சு. இந்த முடிவு எப்போ நான் பார்த்தேன்னா குரான்ல பார்த்தேன், இதுதான் இதோட முடிவு, இதுதான் இதோட முடிவு, இதுதான் கம்ப்ளீட்டான ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்போதான் எனக்கு வந்து குரான்ல ஒரு விஷயம் எனக்கு இன்னும் பிடிச்ச ஒரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, ஏன்னா நான் வந்து பைபிள் படிச்சுட்டோ இது படிச்சுட்டோ போய் எங்க வீட்டுல என்ன நினைக்க, இது நம்ம சாமியும் கும்பிடுவோம், இந்த சாமியும் கும்பிடுவோம், செய்யறோம் போயிடும்.
ஆனா நான் இஸ்லாத்துக்கு போகும்போது அதுல ஒரு விஷயம் என்னன்னு போட்டுச்சுன்னா, இறைவன் ஒருவன் மட்டும் தான் நம்பணும், அவனை மட்டும் தான் வழிபடணும், அவன் கல்லு கிடையாது, அவன் வந்து மண்ணு கிடையாது, அவன் எதாலையும் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கனால எங்க வீட்டுல வந்து அது வந்து நான் எங்க வீட்டுல சொல்லுவோம், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கணும். இன்னொரு அதுல ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப இஸ்லாம் பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்ன வரைக்கும் ஒரு டில் டேட் பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல நான் சொல்ற விஷயம் தான், இஸ்லாத்தை விட்டு நான் வேற ரெடி, நான் இப்படியே இருப்பேன்னு சொல்லவே இல்லை. இஸ்லாம் சொல்றேன், இதை விட பெஸ்ட் ஒரு குரானும் கொண்டு சொல்ல, இதோட ஒரே ஒரு விஷயம் மட்டும் எந்த விஷயமா இருந்தா சரி, இல்லை நீங்க இஸ்லாத்தை போக ரெடி, ஐ மீன் சார் நீங்க இஸ்லாத்தை போகலாம். ஸோ ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. ஏன்னா நான் வந்து இப்போ இஸ்லாத்தை கண்ணோட போய் எங்க வீட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ வந்து குண்டு சிவனுக்கு நீ பாவம் பண்ணிட்ட, நம்ம குலதெய்வத்துக்கு என்ன பாவம் பண்ணிட்ட, நிறைய அம்மா அப்பா துரோகம் பண்ணிட்டு தான் சொல்லியிருந்த தவிர, இஸ்லாமே எனக்கு வந்து ஒரு விஷயம் இதோட பெட்டரா இருந்தா you can go now அப்படி சொல்ல வந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ஃப்ரீடமா இருந்துச்சு. ஏன்னா நீ வந்து பாவம் பண்ண எதுவுமே இதோட இதா இருந்தாலும் பண்ணிக்கணும். அப்போதைக்கு இதோட ஒரு ஹானஸ்டி நான் பார்த்தேன், இதோட நீ பெட்டரா வந்து கொண்டு வா காட்டலாம் அப்படின்னு இருந்துச்சு. ஆனா அது வந்து எங்க வீட்டுல சொல்லவும் அது வந்து ரியல் லைஃப் எக்ஸ்போஸ் பண்ணவும் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவங்க வந்து ஒரு சென்டிமெண்டா மட்டும் தான் எடுத்துக்கணும் தவிர, நம்ம வந்து அதை ஒரு புரிஞ்சு படிக்கணும் பார்க்கணும், எதனால இங்க நம்ம பையன் சொல்றாங்கிறது அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் மாட்டேங்குது. ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டுல வந்து நான் வந்து ஒரு நான் முன்னாடி இருந்ததை விட, ஸோ நான் வந்து அப்புறம் எனக்கு இஸ்லாம் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சுன்னா, எங்கள் வீட்லேயே வந்து நான் அந்த ஒரு ரிலீஜனால ப்ராப்பராக எனக்கு அவங்கள்ட்ட இருக்க முடியல. ஏன்னா because நான் ப்ரே பண்ணணும் சம்திங், நான் அதை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா தாடி வைக்கணும், எங்கள் வீட்டில் சுத்தம் முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்கள்ட்டயே எனக்கு வந்து ஒரு இணக்கம் வந்து இருக்க முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னன்னா என்ன அப்படின்னு தான் ஃபேமிலி இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஐ மீன் குரான்லாம் நான் கொஞ்சம் படிச்சு பார்க்கும்போது தெரிஞ்சு, இஸ்லாத்துல என்ன ஒரு விஷயம் என்ன சொல்லிங்கன்னா, தாயின் காலடியில் தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களை பார்த்து அவங்களை சீங்கிற ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதுன்னு. ஸோ இது எனக்குன்னா அம்மாவையும் பார்த்துக்கணும், ஸோ என்னோட ரிலீஜனை ஃபாலோ பண்ணணும், ரெண்டு இதுலையும் இருக்கு, நான் எப்படி அக்செப்ட் பண்ணுறது முடியலையேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தேன். ஸ்டார்டிங் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கும் போக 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 எங்க அம்மாட்ட நான் இப்படி ப்ரே பண்ணுவேன், செய்வேன், உனக்குள்ள கடமையை செய்வேன், நீ வேண்டான்னு வெறுத்தாலும் சரி, நீ என்ன பண்ணாலும் சரி, நான் உன் பின்னாடி தான் இன்னைக்கு இருப்பேன், நீ ஏன் தூக்கி போட்டாலும் நான் அப்படியே இருப்பேன்னு சொல்லி ஒரு வருஷம் 2 வருஷம் என்னால எதுவும் பண்ணதில்லை. நான் ஒரு ப்ரே போயிட்டு இருந்தாலோ ஒரு நோன்பு வச்சிருந்தாலோ பண்ணாலும் எங்க அம்மா வீட்டுக்கே வராதுன்னு சொல்லி வெளியெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போலாம் ரொம்ப கஷ்டம், என்னடா அல்லா நீ எல்லாம் இப்படி சோதிக்கா. ஒரு கட்டத்தை நானே யோசிச்சிட்டேன், கடவுளே கிடையாது, அல்லாவும் சும்மா ஒரு பேச்சுன்னு சொல்லிட்டாங்க, நம்மளும் விட்டு வந்துடலாம். ஏன்னா குரானா சொல்லுது, இதோட பெட்டர் இருந்தா கிளம்புன்னு தான் சொல்லுது, இதே தெரிஞ்சு போச்சு, இவ்வளவு கஷ்டம் இருந்தா அல்லாஹ் செய்ய வேண்டியதான், நீ ஒன்றும் செய்ய முடியாது கிளம்பு அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தேன். ஆனா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கழிச்சு வந்து நானும் ஒரு 2-3 மாசம் கடவுளே கிடையாதுன்னா நான் இருந்தேன். ஒரு கொஞ்சம் கழிச்சு வந்து யாரோ ஒருத்தர் இருந்து அப்பப்போ சொல்ற மாதிரி இருக்கும், பொறுமையாளருக்கு நற்குறி உண்டு, ஆனா not for immediate, உனக்கு உடனே வந்து ஒரு ஒரு தீர்வு கொடுத்துட முடியும், ப்ராப்ளம் கொடுக்குறேன்னா சம்டைம்ஸ் நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, அதை விட பெட்டர் ஒன்று கொடுப்பேன்னு சொல்லி இருந்துச்சு. எனக்கு அப்போலாம் தெரியல, எனக்கு என்னடா வந்து அல்லா இல்லை எந்த நம்ம பிடிச்ச விஷயமும் செய்யல, நம்ம பிடிக்காத விஷயமும் அம்மாவுக்காக வந்து செய்ய முடியும்னு சொல்லி இருக்கும்போது ஒரு 2-3 வருஷம் போனதுக்கப்புறம் ஒரு ரம்ஜான் அப்போ வருது, என்ன பண்ண தெரியல. அப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லயும் வந்து சண்டே வேற ஃபைனல் ரம்ஜானுக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணாங்க, ஃப்ரூட்ஸு டேட்ஸு அப்புறம் வந்து சக்கரை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு, அப்பா தெரிஞ்சா திட்டுவாரு, இந்தா நீ சாப்பிடு, ஏன்னா நாளைக்கு சண்டே, நீ சாப்பிட மாட்டே தெரியும், வெளில இருந்தா எங்கேயாச்சும் சாப்பிட்டு சக்கரை இருப்ப, இங்க ஒண்ணுமே இல்லை, இப்படி வெய், ஆனா நீ பண்ணிக்கோ, எனக்கும் நீ பாத்துக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இஸ்லாம் ஃபாலோ பண்ணி என்னையும் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா ஸ்டார்டிங் நான் தான் உனக்கு புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி எங்க அம்மா ஒரு சாரி கேட்ட விஷயம் எனக்கு வந்து அந்த டயத்துல பரவாயில்ல, இல்ல இதுக்கு 3 வருஷம் எடுத்துச்சா பரவாயில்ல, இன்னும் 30 வருஷம் எடுத்தாலும் பரவாயில்ல, இன்னும் இருக்கு. ஆனா அப்போ அந்த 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 குரான் சொன்ன ஒரு வேர்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா நான் வந்து அல்லாட்ட அப்ப வந்து நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டேன். அல்லா நான் வந்து நடுவுல வந்து நீயே இல்லைன்னு நினைச்சிருந்தேன், வந்து ஏன்டா என்ன இப்படி சோதிக்கிற, பேசாம நம்ம அமைதியா இருந்துக்கலாம் தோண, ஏன்டா எனக்கு இஸ்லாம் கிடைச்சுன்னு இருக்கு, ஐ மீன் இறைவன் ஒருவன் தான் தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கூட எனக்கு எவ்வளவு ப்ராப்ளம் இல்லையே, ஆனா எனக்கு வந்து உனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. அப்போ அந்த சொன்ன ஒரு வேர்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. நான் பொறுமையா எனக்கு நற்கூலி உண்டுன்னு சொல்லி. ஆனா அந்த 3 வருஷங்கிறது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ அதோட மட்டும் இல்லாம டில் எனக்கு வந்து ஒரு ஜாப்ல வந்ததும் சரி, நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து ஒரு நேம் சேஞ்ச் பண்றதுலையும், ஒரு நான் ப்ரேயரே பண்ணலன்னா கூட எங்க வீட்டுல இருந்து ஒரு சண்டைன்னு வச்சு எங்க அம்மா கிளியரா சொல்லுவாங்க, என்கிட்ட நீ ரொம்ப சண்டை புரியல, என்கிட்ட ஒழுங்கா பேச முடியல, இதுக்காக நீ வந்து நீ உன்னோட ரீசன் ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிக்க மாட்டே, நீ ப்ரே பண்ணிக்க மாட்டே, ஏதாச்சும் சொல்லு, நீ ப்ரே பண்ணல தானே, 2-3 நாள் நீ குரான் ஓதுறது தானே, அப்போனா என்கிட்ட ஒழுங்கா இல்லை, அப்போனா நீ அதுலயும் ஒழுங்கா இல்லைன்னு தான் நான் சொல்லி எங்க அம்மா கரெக்டாக சொன்னாங்க. அப்பயும் கரெக்டா சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு அப்பயே தெரிஞ்சு நான் ஒழுங்கா இல்லைங்கிறது எங்க அம்மா நான் ஃபாலோ பண்ற விஷயத்தை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தெரிஞ்சு நான் ஒழுங்கா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணா, நான் இஸ்லாத்தையும் ஒழுங்கா ஃபாலோ பண்ணேன், எங்க அம்மா போய் நல்லா பாத்துக்கிறேன். ஸோ முன்னாடி இருந்த அந்த ஒரு ப்ராப்ளம் வீட்டுல இல்லைன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். ஆனா இருக்கும் இன்னொரு விஷயம் டைலாக்னு சொல்லுவாங்க, என்ன சொல்லுது, இருக்கவங்களுக்கு அவங்க அருமை புரியான்னு சொல்லி. எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இஸ்லாம் கிடைக்கும் போது எனக்கு அருமை புரியல. இஸ்லாம் கிடைச்சி வந்து கொஞ்சம் போனதுக்கப்புறம் எங்க அம்மா அப்பா அதை புரிஞ்சுக்கப்புறம் தெரிஞ்சு நான் இஸ்லாத்தோட வந்ததுக்கப்புறம் இவ்வளவு விஷயம் எங்க வீட்டுல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களான்னு சொல்லி. அதே மாதிரி எங்க வீட்டுல இருந்து முன்னாடி நான்வெஜ் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல ரத்தம் அந்த மாதிரி கொஞ்சம் செய்வாங்க, மேலும் சாப்பிடுவாங்க. ஸோ நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களும் இப்போ சாப்பிட விட்டுட்டாங்க. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து முன்னாடி இஸ்லாமியத்துக்கு முன்னாடி நார்மலா வீட்டுல இருந்து இருந்து மற்ற ரிலீஜன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னைக்கு நான் இஸ்லாமத்தை எடுத்து ஃபாலோ பண்ணி நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோனோ, என்னையை விட எங்க அம்மா அப்பா வந்து இப்போ வந்து இஸ்லாத்தை வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என் பையன் வந்து இஸ்லாம் ஃபாலோ பண்றாங்க, அவன் ஒழுங்கா ஃபாலோ பண்ணலன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தர்கான்னு சொல்றாங்க, அப்புறம் வந்து இதுன்னு சொல்றாங்க, அப்புறம் வந்து நிறைய தீவிரவாதிஸ்ட்னு சொல்றாங்க. எங்க பையன் அதுல போறானா இல்லையா போய் பார்க்கணும், செக் பண்ணணும். அதே மாதிரி எங்க பையன் முழுசா மாறிட்டான்னு சொன்னாங்க. அவன் முழுசா மாறினா கூட எனக்கு தெரியல, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் எங்க வீட்டுல இருக்கவங்க என்ன சொன்னாங்க. அப்போதான் எங்க வீட்டுல நான் வந்து சொன்னாங்க, நான் வந்து ஒரு வாட்டி வந்து தப்பா ஒரு திருச்சி தொழுதுனேன், எங்க வீட்டுல டோர் லாக் பண்ணிட்டேன். அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, இப்பெல்லாம் இல்ல ஐ மீன் உனக்கு வந்து இந்த சைடு கிபிலா இந்த சைடு தான் இருக்கு, இந்த சைடு தான் துருவணும்னு சொன்னாங்க. எனக்கு என்னமா புதுசா இருக்கு போது எனக்கு தெரியல. அப்ப சொன்னா, உன்னையோட நான் நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன், உனக்கு நீ வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ண முடியும், உன்னையோட நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ வந்து நான் கேட்டேன், ஏன் எல்லாமே நீ கரெக்டா உனக்கு தெரியுது இல்லை, அப்ப நீ இஸ்லாம் அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதானே அப்படின்னா. ஆனா அப்போ எங்க அம்மா சொன்ன ஒரு விஷயம், எங்க அம்மா குரான் படிச்சது இல்ல, இஸ்லாம் பத்தி ஃபுல்லா தெரியும். ஒரு விஷயம் வந்து, இறைவன் நாடாமல் யாரும் அவன் பக்கம் வர முடியாது, எனக்கு புரிஞ்சுக்க முடியுதாரு, என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனா நான் நம்புறது ஒரே இறைவன் மட்டும் தான். ஆனா என்னால இது என்னோட மதத்தை விட்டியும் வர முடியல, என்னால இஸ்லாத்தை கன்வெர்ட் பண்ண முடியல, ஐ மீன் ஃபுல்லா வர முடியல. பட் ஆனா எனக்கு இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கறனால கடவுள் நாடுனா நெக்ஸ்ட் உள்ளதை பார்க்கலாம்னு சொல்லி எங்க அம்மா சொல்லும்போது எனக்கு வந்து ஏதோ இதுக்கே ஒரு 6 hours, ஒரு 6 இயர்ஸ் நான் டைம் எடுத்துருச்சு.
இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது எங்க அதே மாதிரி இதே விஷயம் தான் இதை பார்த்து பார்த்து பண்ணாதான் என் சிஸ்டரும். ஸோ என்னோட கம்யூனிகேஷனும் எங்க அம்மாவோட கம்யூனிகேஷன் நடந்தது பார்த்தா என் சிஸ்டர் பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் அவங்க வந்து நானும் இஸ்லாம் அக்செப்ட் பண்ணிட்டேன், ஆனால் அம்மாட்ட அப்பாட்ட யார்கிட்ட சொல்லிடுறேன்னா நாம நார்மலாகவே கொண்டு போயிடலாம். ஸோ வந்து நெக்ஸ்ட் என்ன சொல்றது, உனக்கு நீ பண்ற ஒரு ஆக்டிவிட்டிஸும் டிஃப்ரெண்ட் ஆச்சு. Because வந்து நான் இஸ்லாம் அக்செப்ட் பண்ண நீ வீட்டில் கோவப்படுறதும் வீட்டில் ஒரு ஆக்டிவிட்டிஸும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு விஷயம் சரின்னா நீ வந்து ஒரு பொறுப்பாக செய்ய, ஏதோ தான் ஒரு கடமைக்கு செய்வேன். ஆனால் இப்போ வந்து நீ வந்து இஸ்லாம் அக்செப்ட் பண்ண அப்புறம் இஸ்லாம் ஃபாலோ பண்ண அப்புறம் ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா ப்ராப்பராகவும் செய்யற, அந்த விஷயம் ஃபுல் ஃபிளெஜ்ஜாக செய்யற, அது மனசு அது அம்மா அப்பாவுக்கு மனசு பிடிச்சிருக்கா மனசு பிடிக்கலையா அப்போ ஒதுக்குறதும் சரி ரெண்டுத்துக்கும் உள்ளது நீ கரெக்டாக ஹேண்டில் பண்ற. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நானே அதை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன், நானே அதை போய் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் அது புரிஞ்சுட்டேன். நான் வந்து டேரக்டா உங்களுக்கு தாவா பண்ணும்போது உங்களுக்கு புரிய முடியல. நான் என்னைக்கு என்னோட செயல்பாடு குரான் சொன்ன விஷயத்தை என்னைக்கு என்னோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சனோ அது எனக்கோட எஃபெக்டா தெரியல, மத்தவங்க சொல்லி தான் தெரிஞ்சு, ஓ நான் லைஃப்ல இப்படி சேஞ்ச் பண்ணல, குரான் சொன்ன விஷயம் நான் சேஞ்ச் பண்ணனால இது வந்து இன்னொருத்தவங்க மத்தபடி சேஞ்ச் ஆயிருக்கு லைஃப்ல, ஒரு ஆக்டிவிட்டிஸும் புரிஞ்சிருக்குன்னு சொல்லி எனக்கு புரிய ஆரம்பிச்சு. அதே மாதிரி அவங்களுக்கும் என்ன அப்படின்னாக்கா இஸ்லாத்தை விட்டு எனக்கு வந்து ஃபுல்லா அனுப்பவும் அவங்களுக்கு மனசு இல்லை. அதே மாதிரி எனக்கு எங்க பையனும் இஸ்லாத்துக்கு போக வேணாம்னு சொல்லி அவங்களுக்கு போக ஒரு மனசு இல்லாம இன்னி வரைக்கும் உலகத்திலே ஒன்று இருக்கு போயிட்டு இருக்கு. ஸோ இன்ஷால்லா எங்க ஃபேமிலிக்காக எல்லாம் துவா செய்யுங்க. ஸோ இதை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.